வணக்கம். கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் அகில இந்திய மக்கள் சேவை இயக்க விவசாய பிரிவு மாநில தலைவர் தங்க சண்முகசுந்தரம் பேசியதாவது: வனங்களில் புளிய மரம், இலுப்பை மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும். நெடுஞ்சாலையில் சாலை ஓரங்களில் புளிய மரங்களை அதிகளவில் நட்டு பராமரிக்க விவசாய நிலங்களை குரங்குகள் அழிப்பதை தடுக்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். வனத்துறையினர் கிராம சபை கூட்டங்களில் மான், மயில், குரங்குகள் உள்ளிட்ட வன விலங்குகளால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படு பாதிக்கப்படுவதற்கு அரசு வழங்கும் நிவாரணம் எளிய முறையில் தொடர்பு கொள்ள வழிவகைகளை எடுத்துக் கூறவும், வேளாண்மைத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை முன்னோடி விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் விழிப்புணர்வை ஏற்படுத்திட நடவடிக்கைகள் வனத்துறை எடுக்க வேண்டும். நீர்நிலைகளில் மரங்களை நட்டு வைத்துவிட்டு பராமரிப்பு செய்யும் போது மரங்கள் பாதிக்கப்படாத வண்ணம் மரங்களை பராமரிப்பு பணிகளுக்கு ஜேசிபி உள்ளிட்ட கனரக வாகனங்களுக்கு இறங்குவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். திருமானூர் டெல்டா பகுதியை வேளாண் துறை முறையாக எள் சாகுபடியால் பாதித்த விவசாயிகளுக்கு விவசாயிகள் முன்னிலையில் கணக்கெடுப்பு நடத்தி நிவாரணம் வழங்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். கண்டராதித்தம் செம்பியன் மாதேவி பெரிய ஏரியை ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ஏக்கர் பரப்பளவினை மீட்கவும் முழு அளவிலான ஏரியினை மீட்டுத்தர முப்போகம் விவசாயம் செய்ய இயலும். எனவே உடனடியாக அளவீடு செய்ய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இலுப்பை தோப்பு பனமரங்கள் தோப்பினை அரசு புறம்போக்கு நிலங்களை நட்டு பராமரிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். முடிகொண்டான் பகுதியில் பொதுப்பணித்துறை ஓடை அளவீடு செய்யப்பட்டு கல் நடப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் ஓடையினை தூர்வாரி கரையை அமைக்காமல் காலந்தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டது. வனவிலங்குகள் பாதித்தாலோ வனவிலங்குகளால் பொதுமக்கள் விவசாய நிலங்களோ பாதித்தாலோ தகவல் தர நூற்றி எட்டு போல பொது எண் பொது எண்ணை தொடர்பு கொள்ள ஏற்படுத்தி தர வேண்டும். வேளாண்மைத்துறை செயல்பாடுகளில் நெற்பயிரால் வெள்ளம், திடீர் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு முறையாக நிவாரணம் கிடைக்கப்பெறவில்லை என கோட்டாட்சியரிடம் விவசாயிகள் குறை கூறுவதாக கூறினர். மேலும் கரைவெட்டி ஏரிக்கு இடம் கொடுத்தவர்களுக்கு மாற்றாக வழங்கப்பட்ட நிலத்திற்கு வகைப்பாடு மாற்றம் செய்யாமல் அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக தொடர்கிறது. எனவே விவசாயிகளுக்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு விரைந்து பட்டா வழங்கிட வேண்டும் என்று கோரிக்கையும் வைக்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.